மொழிப்போர் ஈகியருக்கு வீர வணக்கம். மொழிப்போர் காலத்தில் தஞ்சையில் மொழித்தேர் இழுத்த மாணவர் மதிப்புமிகு ஐயா மா நடராசனார் மற்றும் நான் பெரிதும் நேசிக்கிற உணர்ச்சி பாவலர் ஐயா காசியானந்தன், இங்கே வர இருக்கிற எங்கள் அரசியல் ஆசான் தோழர் பெ. மணியரசன், நான் பெரிதும் நேசிக்கிற எங்கள் ஓவியர் ஐயா வீரசந்தானம், இங்கே நன்றி நவள இருக்கிற மாணவ போராளி கோ இளவழகனார், என் அருமைமிகு அண்ணன் இயக்குனர் மு. களஞ்சியம், தோழர் விடுதலை வேந்தன் உள்ளிட்டோருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதி காலத்தில் உளியால் கொத்தியவனை ஒளியால் கொத்தியது மொழி. கல்லை கொத்தியவன்தான் சொல்லை கொத்தினான், தமிழ் விழித்தது. தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுவர் உண்மையானே உண்டால் அம்ம இவ்வுலகம். ஆம், உலக உருண்டையின் உச்சியில் நின்று உரக்க பேசியது தமிழ் மட்டும்தான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் அடுக்கடுக்கான இன்னல்கள் இனத்தின் இதயம் இடிந்து இடிந்து விழுந்த போதெல்லாம் எம் இனத்தை தாங்கி பிடித்தது தமிழ் மட்டும்தான். மனிதனின் நாக்கில் நொண்டியடித்து நொண்டியடித்து இடறி விழுந்து இறந்து போன மொழிகளில் நாக்கில் நடனமாடி நடனமாடி நடந்து போகிற நாட்டிய மொழி தமிழ் மட்டும்தான். எந்த மொழியில் நாக்கை வளைக்கிற ழகரம் இருக்கிறது? எந்த இனத்தில் மனிதனை மதிக்கிற அறம் இருக்கிறது? கரையான்கள் தின்றது போக, கடல் நீர் குடித்தது போக, நெருப்பில் எரிந்தது போக, இப்போது இருப்பில் உள்ள தமிழ்தான் இனம் இரவாது உயிர் ஊட்டுகிறது. சங்க காலத்தில் தமிழினத்தின் மக்கள் தொகை 46 லட்சம், இன்றைய காலத்தில் 6.5 கோடி. அன்று 46 லட்சம் பேர் இருந்தபோது தமிழ் வானம் வரை வசப்பட்டது. இன்று 6.5 கோடி பேர் தமிழ் மானம் காக்க ஆடை கேட்கிறது. ஆனியால் எழுதினான் பாட்டன் வள்ளுவன், இன்று ஆண்ட்ராய்டில் அவதிப்படுகிறது தமிழ் தமிங்களமாய். களம்பகம் பாடிய இலக்கியம் கணினியில் ஏறியது வளர்ச்சி. கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி?
அலைபேசியில் அன்னை தமிழ் தொலைதூரம் வரை செல்வது வளர்ச்சி. அருகருகே பேசும்போது அன்பு தமிழ் தொலைந்து போனதே, அதுவா பண்பாட்டின் புரட்சி? தமிழ் தேர் இழுத்து இந்தி நோய் எதிர்த்து நோய் தின்று இறந்தனர் நடராசன் தாளமுத்து. நெருப்புக்கு தன்னுடலை எழுதி வைத்து இறந்தான் கீழப்பலூர் சின்னசாமி. இந்தி நஞ்சி நாவிலே ஏறுவதைக் கண்டு நெஞ்சு பொறுக்காத நஞ்சுண்டு மாண்டனர் தமிழ் மறவர்கள். இதயச் சுவரில் குண்டை தாங்கி இடிந்து விழுந்தனர் ஈகள். எத்தனை எத்தனை உடல்கள் நெருப்பிலே நெழிந்தன. அத்தனை உயிரும் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்றன. செத்துப்போன பல பேர் தமிழ் செத்துவிடக் கூடாது என்பதற்காக செத்தனர். உயிரோடு இருக்கும் பல பேர் தமிழ் செத்துவிட வேண்டும் என்பதற்காக உயிரோடு இருக்கின்றனர். தமிழ் சாக நினைக்கும் அனைத்தும் சாகட்டும், தமிழ் வாழ நினைக்கும் அனைத்தும் வாழட்டும். ஆம், தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் உயிருக்கு மேல். காற்று, நிலம், நீர், வழி, வெளி எல்லாமே ஒரு புதிய மாற்றத்தில் புலரலாம். புதிய அண்டம் புதிய திசையில் திரும்பலாம். தன் முதுகிலே தமிழை ஏற்றுக்கொண்டுதான் அந்த புதிய உலகம் புலரும். தமிழ் தாங்காத இனம் உயிர் பிரிந்த பிணம். தமிழ் கடந்த காலங்களில் இருண்ட காலங்களை சந்தித்திருக்கிறது. அந்த இருண்ட காலத்தில் தமிழ் தீக்குச்சிகளை மட்டும் ஏந்தவில்லை, விண்மீன்களை வெளியில் நிரப்பிக் கொண்டு நின்றது. களப்பிரர் காலத்தை காலால் எட்டி உதைத்து காப்பியங்களை கையில் எடுத்து தற்காத்துக் கொண்டது. தமிழ் அது சமணத்தை உட்கொண்டு உயிருண்டு என்றது. சமயத்தை வளர்த்து இமயத்தை வென்றது. வர்ணாசிரமம் வாய் வளர்த்த போது சைவத்தை நீட்டி வாள் வீசியது. வைணவித்தின் தோளிலே ஏறியும் வீறு கொண்டு நின்றது. மாலிக் கபூர்கள், பல்லவர்கள், தெலுங்கர்கள், மராட்டியர்கள், ஐரோப்பியர்கள் என புற்றூசியல்கள் பூரான்கள் நுழைவிலும் தமிழ் சிற்றிலக்கியங்கள் தாங்கி மன்னர் அவையிலும் மடாலயங்களிலும் முடிசூடிக் கொண்டது. விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நிமிர்ந்து நின்ற மொழி இன்று அன்றாடம் வடமொழிக்கு வாக்கப்படுகிறதே, ஆங்கில அலங்கோலத்தில் அல்லல் படுகிறதே. தமிழ் ஒதுக்கப்படுவதும் தமிழர் ஒடுக்கப்படுவதும் இனப்பகையின் நீழ்ச்சி. ஆங்கிலேயர் தந்த ஆங்கிலத்தின் ஆணையால் தமிழ் மொழி சிலுவையில் அறையப்படுகிறது. முள் கிரீடமாய் மூளையை குத்துகிறது இந்தியை. இந்தி என்பது வெறும் மொழி அல்ல. இந்திக்கு முன் நிற்கும் தொந்தி இந்தியா. இந்தியும் இந்தியாவும் மரப்பாச்சி பொம்மைகள். இல்லாத இந்தியா இருக்கிற அனைத்தையும் இழுத்து வைத்திருக்கிறது. இழுத்தது இத்து போகும். இந்தி இந்தியா மெல்ல மெல்ல செத்து போகும். நேற்று இந்தி கொட்டடியில் கட்டி வைக்கப்பட்ட மாடு மோடி முட்டிகளை முட்டிவிட்டு ஓடி வந்தது. ஓடி வந்த மாடு நீதிமன்ற கசாப்பு கடையில் மாட்டிக்கொண்டது. முட்டத் தெரிந்த மாடுகள் மீண்டும் மீண்டு வந்து முட்டும். முட்டிக்கால் போட்டே பழக்கப்பட்ட நாம் 1947இலிருந்தே முட்டிக்கால் போட்டுக் கொண்டிருக்கிறோம். முட்டத் தெரியாமலும் விட்டு விலகாமலும். அவனவன் மொழியில் அவனவன் பேசுகிறான். தமிழன் மட்டும்தான் தண்டமலம் மறந்து கண்டமொழி பேசுகிறான். தமிழனாக இருந்தால் தமிழிலே பேசலாம், இந்தியனாகவே இருந்தால் எந்த மொழியில் பேசுவது? தன் இனம் எது என்று அறியாதவன் தன் மொழி என்று எது என்று அறிவான்?
வால் முளைத்தால் நான் குரங்கு, கால் முளைத்தால் நான் கரடி, கையிலும் காலிலும் முடி வளர்ந்தால் நான் மனித குரங்கு. இதை இப்படியும் சொல்லலாம். நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன். சட்டை கருப்பென்றால் சரி, முட்டை கருப்பென்றால் எப்படி? ஒரு நூற்றாண்டை கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கிக்கொண்டே இருக்கிறது தமிழ்நாடு. தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்ததெல்லாம் உண்மைதான். நீங்கள் பிழைத்துக் கொண்டீர்கள், தமிழை தண்டவாளத்திலேயே நிறுத்தி. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இந்த நாக்கு நடனமெல்லாம் பொய்யானவை. வீழ்வது தமிழாக இருப்பினும் வாழ்வது நாமாக இருக்கட்டும். இதுதான் உங்கள் முல்லாக்கின் உரை. வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்தீர்கள், உண்மைதான். நாட்டை வீட்டுக்கு எழுதி கொண்டீர்களே, உண்மையா இல்லையா? முத்தமிழை மூக்கின் வழியாக பேசிவிட்டு மும்மொழிக் கொள்கையை மூளை முடிக்கெல்லாம் திணிப்பதா உங்கள் மொழிக் கொள்கையின் முன்னேற்றம்? வாக்குச்சீட்டு அரசியலின் நாக்கு நடத்தில் நாடு நாரிப்போனதை தவிர தமிழினம் கண்டது வேறென்ன? டெல்லியிலிருந்து அழைத்து வந்த இந்தியை தமிழ்நாட்டு சாலையோரங்களில் உட்கார வைத்தது நீங்கள், அதை தார்பூசி அழித்தவர்கள் நாங்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் சாயம் பூசி காயம்பட்ட வடு மறைந்து விடவில்லை. எங்கள் மொழிப்பற்றில் தமிழ் தெரியும், உங்கள் மொழிப்பற்றில் ஆரியம் புரியும். இங்கே கல்வி மொழியாக தமிழ் இல்லை, ஆட்சி மொழியாக தமிழ் இல்லை, அலுவல் மொழியாக தமிழ் இல்லை, நீதி மொழியாக தமிழ் இல்லை, வீதி மொழியாக தமிழ் இல்லை, கோயில் மொழியாக தமிழ் இல்லை, பலர் வாயில் நுழையவே தமிழ் இல்லை. மயிலாட் என்று இடைக்கல்லை போட்டால்தான் நீதி தேவதையே சிரிக்கிறது. ஏன்? தமிழை தராசில் வைத்தால் நீதி தேவதை சுத்தியால் அடிக்குமா? ஆங்கில பள்ளியின் வாசலில் தமிழ் வெளியே நிற்கிறது. அம்மா மம்மியாகி தமிழை அம்மியில் அல்லவா நசுக்குகிறார்கள். இம்மி அளவு கூட பொறுக்க முடியவில்லை. இதயம் விம்மி விம்மி எழுகிறது. அரிசீர் கடிநடி ஆசிரியர் விருத்தம் படிப்பவனுக்கா தமிழ்நாட்டில் ஆசிரியர் வேலை இல்லை. இந்தி ஆங்கிலம் கடிப்பவனுக்கே கடிவாளம் போடாத அரசாங்க ஓலை. தமிழ் அறியாதவன் தாயே தெரியாதவன், தமிழ் புரியாதவன் உயிரே இல்லாதவன். மொழிப்போரில் இனப்போரில் உயிரீகம் செய்த இனம் இன்று ஒற்றை உரிமை கூட இல்லாது பாரத பஞ்சாரத்தில் பதுங்கி கிடக்கிறது. உலகமய ஓட்டை வழியாக இந்திய சமக்கிருத ஆங்கில தமிழ் மீது சொட்டு சொட்டாக வடிகின்றன. தமிழ் நெருப்பு அணையாது, கதிரவன் கடல் நீரில் கரையாது. ஆரிய பார்ப்பனியத்தை அடித்து நொறுக்குகிற ஆயுதம் தமிழ் மட்டுமே. இந்தி இந்தியாவை மறப்போம், தமிழ் தமிழரை காப்போம். வணக்கம்.